Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து உடனே வந்து பலிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து மௌன விரதம்னு சொல்லிட்டு விரதம் இருக்குது. அந்த விரதம் வந்து இருந்தாலே போதும். நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அது எந்த வேண்டுதல் ஆனாலும் இருக்கட்டும், அந்த வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும். எதுக்குன்னா நமக்கு வந்து மௌன விரதம் இருந்தாலே வந்து பொறுமை வந்து வளரும். அப்புறம் வந்து கோபம் வந்து வராது. எதையும் வந்து சாதிக்கும் ஆற்றல் வந்துலாம் வந்து பெருகும். அப்புறம் வந்து குடும்பத்திலும் வந்து முக்கியமாக வந்து சண்டைன்னு சொல்கிறது வந்து ஏற்படவே ஏற்படாது. இதனால் வந்து உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்லாம் வந்து பெருகி இதனால் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக வந்து பலிக்கும். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஆக மாட்டேங்குது ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம விரதம்னு சொன்னாலே வந்து சாப்பிடாம வந்து இருப்போம். அதுதான் உணவு வந்து சாப்பிடாம இருந்தால் நம்ம விரதம்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் வந்து மௌன விரதம் வந்து இருந்து பாருங்க, நிச்சயமாக நீங்கள் எந்த வேண்டுதலானாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும். ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.